புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் RSS ஓடு அரசியல் ரீதியாக கொள்கை உறவோ கோட்பாட்டு உறவோ அறவே கூடாது என்று வரையறுத்து தன்னை ஈடுபடுத்திக் கொண்டவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். இல்ல
திட்டமிட்டு இழிவுபடுத்தி விட்டார்னு சொல்றீங்க. ஆனால் அமித்ஷா உரிய விளக்கம் கொடுக்குறாரு.
இல்ல அதாவது
ஏஐ தொழில்நுட்பம் மூலியமாக என்னுடைய பேச்சை எதிர்கட்சிகள் திட்டமிட்டு திரித்து கூறுகின்றனர்.
அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்துவதுதான் RSS BJP வேலை. மோடி காலை தொட்டு கும்பிடுவதோ, அமித்ஷா தொட்டு வணங்குவதோ, அம்பேத்கருக்கு ஜெயந்தி கொண்டாடுவதோ, இதுவெல்லாம் RSS பிஜேபியும் சேர்ந்து நடத்துகிற நாடகம். இது டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்தாங்கல்ல, முன்னறிவிப்பு இல்லாம Reserve Bank of India RBI தலைவரை கூப்பிட்டு பேசாம மாநிலங்களவையிலும் மக்களவையிலும் விவாதிச்சு முடிவெடுத்து அந்த முடிவை அறிவிக்கிறது தானே ஒரு ஜனநாயக அரசா இருக்கும். அதான் அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டதா இருக்கட்டும். சர்வாதிகாரமா அறிவிச்சாரா இல்லையா மோடி? அது அம்பேத்கருக்கு ஆதரவானதா? காங்கிரஸ் எதிர்ப்பாங்க, சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு வான்உயர சிலை கட்டுவாங்க. சர்தார் வல்லபாய் பட்டேல் யாரு? காங்கிரஸ்காரர் தானே. ஏன் அவருக்கு நீங்க சிலை கட்டுறீங்க? அம்பேத்கரை விட அறிவாளியா? அம்பேத்கரை விட சிறந்த தலைவர் அவரு? அரசியலமைப்பு சட்டத்தை எழுதினது யாரு? அம்பேத்கர் தான் எழுதினாரு. அப்போ காங்கிரஸ்ல இருந்த சர்தார் வல்லபாய் பட்டேல தூக்க பிடிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அங்க தெரியுதா என்னன்ட்டு? அம்பேத்கரை நீங்க என்னவா நினைக்கிறீங்க? அம்பேத்கருடைய அரசியலமைப்பு சட்டத்தை முற்றிலுமா ஒழிக்கணும். அம்பேத்கர் இங்க இருக்கிற ஏற்கனவே இருந்த சாதியால் மதத்தால் இங்க பிளவு விட்டு கிடந்த மக்களை அனைத்து சமூக மக்களும் சாதியின்றி மதமின்றி ஒட்டுமொத்தமாக இந்த மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதற்காக அரசு வகுத்தளித்து தந்த புரட்சியாளர் அம்பேத்கர் வகுத்தளித்து தந்த அரசியலமைப்பு சட்டத்தை நீங்கள் சிதைக்க நினைப்பது நீங்க இந்த நாட்டுக்கு தேவையானவர்களா?
kuku seithigal நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் விசிகாவை சார்ந்த திரு மன்னை ரமணி அவர்கள். அவருடைய தலைவர், தன்னுடைய கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்ட திரு தொல் திருமாவளவன் அவர்களை போன்ற ஒரு தோற்றம் கொண்டவர். அவரையே தன்னுடைய கொள்கை தலைவராகவும் தன்னுடைய உயிர் மூச்சாகவும் அவர் ஒவ்வொரு அசைவிலையும் பிரகடனப்படுத்தக்கூடியவர். விசிகாவுடைய நாகை மண்டலத்தினுடைய செயலாளராக இருக்கக்கூடியவர். அவரை தான் சந்தித்து நம்ம நேர்காணல் எடுக்க இருக்கிறோம். சார் வணக்கம். நாடு முழுக்க அம்பேத்கர் விவகாரம் தான் வந்து பூதாகரமாக இருக்குது, ஒரு மிகப்பெரிய சர்ச்சைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கு. உங்களுடைய கொள்கை தலைவராக இருக்கக்கூடிய அம்பேத்கர் அவர்கள் நாடு முழுவதும் இப்போது வந்து பேசுபொருள் ஆயிருக்காங்க. அமித்ஷா அவருடைய இந்த சர்ச்சை பேச்சுக்கு பிறகு பலரும் அம்பேத்கர் என்றால் யார் தெரியாத நபர்கள் கூட, தெரியாத இளைஞர்கள் கூட இப்போது தங்களுடைய அந்த கூகுள் மூலமாக தேடக்கூடிய ஒரு கருவியாக அமித்ஷா அவர்கள் ஒரு பயன்பெற்றிருக்கிறார் அப்படின்ற ஒரு கருத்தை தான் இப்பொழுது விமர்சையாக வந்து பேசப்பட்டு வருகிறார். இப்பொழுது தமிழகத்திலே திரு அண்ணாமலை, பாஜகவினுடைய மாநில தலைவராக கூடியவர், அவர் திருமானனை பற்றி ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். 2012 நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினராக இருந்தபோது அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இதே திமுக காங்கிரசுக்கு எதிராக போராட்டத்தை நடத்தியிருக்கிறார், அமளியில் ஈடுபட்டிருந்திருக்கிறார். குறிப்பாக அவர்கள் அம்பேத்கரை விமர்சனம் செய்தார்கள் என்பதற்காக. அப்போ காங்கிரஸ் திமுக கடந்த காலத்தில் அம்பேத்கரை இழிவுபடுத்தவில்லையா? என்னமோ நாங்கள் வந்து பேசியதை திரித்து கூறிவிட்டு இப்பொழுது அரசியல் லாபத்திற்காக எதிர்கட்சிகள் எல்லாம் குளிர் காய்கின்றன அப்படின்ற ஒரு விமர்சனம் தான் அண்ணாமலை அவர்கள் உங்கள் தலைவர் மீது இப்படியான ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். இது சம்பந்தமா உங்களுடைய பார்வை?
புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்தி பேசிய அமித்ஷாவை முதலில் நான் என்னுடைய கண்டனத்தை பதிவு செய்கிறேன். உலகம் போற்றும் தலைவர், ஒப்பற்ற தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள், அவர் ஒரு மிகப்பெரிய தத்துவ மேதை. அந்த கொள்கை வழியில தான் எங்களுடைய மகத்தான மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அந்த கருத்தியலின் அடிப்படையில் ஒரு மிகப்பெரிய அரசியல் புரட்சியை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார். அதற்கு அடித்தளமிட்டவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை பற்றி அமித்ஷா பேசியதை பற்றி நாம் கொஞ்சம் தெளிவாக விளக்க வேண்டிய தேவை இருக்கு. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அவர் வாழ்ந்த காலத்தில் காங்கிரசோடு அவர்களுக்கு நண்பர்கள் இருந்திருக்கிறார்கள், கம்யூனிஸ்டுகளோடு நண்பர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆனால் RSS நண்பர்கள் இருந்தார்களா என்பது கேள்விக்குறிதான். ஒருவர் இருவர் பேசியிருக்கலாம். ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் RSS அரசியல் ரீதியாக கொள்கை உறவோ கோட்பாட்டு உறவோ அறவே கூடாது என்று வரையறுத்து தன்னை ஈடுபடுத்திக் கொண்டவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அம்பேத்கரை எந்தெந்த கோணத்தில் நாம் பார்க்க வேண்டும் என்கிற ஒரு தேவை எல்லா மக்களும் அறிவுபூர்வமாக ஆழ்ந்து அவரை படித்து அறிந்து கொள்ள வேண்டிய தேவை இன்றைக்கு எழுந்திருக்கிறது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை அமித்ஷா இழிவுபடுத்தி பேச வேண்டிய நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம முதல்ல புரிஞ்சுக்கணும்.
நீங்க பேசும்போது இழிவுபடுத்தி விட்டார், அவர் திட்டமிட்டு இழிவுபடுத்தி விட்டார்னு சொல்றீங்க.
இல்ல
ஆனால் அமித்ஷா உரிய விளக்கம் கொடுக்குறாரு, AI தொழில்நுட்பம் மூலியமாக என்னுடைய பேச்சை எதிர்கட்சிகள் திட்டமிட்டு திரித்து கூறுகின்றனர்.
இல்ல அதாவது அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்துவதுதான் RSS BJP வேலை.
ம் ம் ம்
அவருடைய செயல் திட்டமே அம்பேத்கரை சிறுமைப்படுத்த வேண்டும், அம்பேத்கருடைய கருத்துக்களை, கொள்கைகளை, கோட்பாடுகளை இங்கே மாற்றி அமைக்க வேண்டும் என்பதுதான் RSS செயல் திட்டம்.
ம் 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 ம். சார், பிரதமர் பிரதமர் அம்பேத்கரை வணங்கி சட்ட நூலை வணங்கி தான் வந்து அவர் பதவியை ஏற்றார்.
இல்ல அதாவது அதாவது இல்ல இல்ல அது எல்லாம் கபட நாடகம். அதெல்லாம் அப்பட்டமான கபட நாடகம். அது RSS சித்தாந்தம். மோடி காலை தொட்டு கும்பிடுவதோ, அமித்ஷா தொட்டு வணங்குவதோ, அம்பேத்கருக்கு ஜெயந்தி கொண்டாடுவதோ, இதுவெல்லாம் RSS பிஜேபியும் சேர்ந்து நடத்துகிற நாடகம். அது அமித்ஷா சொல்றார், அதாவது அரசியலமைப்பு சட்டத்தை எழுதி 75 ஆண்டுகள் நிறைவு பெற்றிருக்கிறது. 75 ஆண்டுகள் நிறைவு பெற்ற அந்த நாடாளுமன்றத்தில் அம்பேத்கரை பற்றி விவாதிக்கிற பொழுது அம்பேத்கர் என்னென்ன செய்திருக்கிறார், சட்டத்தில் என்னென்ன கொண்டு வந்திருக்கிறார், இங்கே சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இவையெல்லாம் அடிப்படை தூண்களாக புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, விளிம்பு நிலை மக்களுக்காக, அனைத்து மக்களுக்கும் தேவையான எல்லா உரிமைகளும் நலன்களும் தேவைகளும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக தன்னை 3 ஆண்டு காலம் வருத்தி கொண்டு இந்த சட்டத்தை எழுதியவர். அப்ப 75 ஆண்டு காலம் நிறைவு பெறுகிற போது அம்பேத்கரினுடைய புகழை, அவருடைய ஆற்றலை, அவருடைய அறிவை, அவருடைய தெளிவை பேச வேண்டிய தேவைதான் அங்க எழும். அப்ப அம்பேத்கரை பற்றி பேசுகிற பொழுது அமித்ஷா அவர்கள் அம்பேத்கர் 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 சொல்கிறீர்களே, அம்பேத்கர் அம்பேத்கர் சொல்வது பேசனாகி விட்டது, கடவுளே கடவுளே என்று சொன்னால் புண்ணியம் கிடைத்துவிடும் என்று அமித்ஷா சொல்கிறார் என்று சொன்னால் இது அம்பேத்கரை கொச்சைப்படுத்துகிற விஷயம் இல்லையா? இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் இது.
அதன் பிறகு
அமித்ஷாவுக்கு அறிவு இருந்தால், அவருக்கு குறைந்தபட்ச ஏதாவது பக்குவம் இருந்தால் புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கைகளை, கோட்பாடுகளை, அவருடைய ஆற்றலை, அவருடைய திறமையை, அவர் அர்ப்பணித்த அர்ப்பணிப்பை, அவருடைய உழைப்பை கொச்சைப்படுத்துகிற அயோக்கியத்தனம் இல்லையா அது?
இல்ல அந்த பேச்சை வெளிப்படுத்திய பிறகு அடுத்த வரியிலே சொல்றாரு, நாங்க அம்பேத்கர் அம்பேத்கர் என்ற முழக்கத்தை வரவேற்கிறோம். அதான் பேரளவுல சொல்லி என்ன பிரயோஜனம், செயல்படுத்துங்கப்பா அப்படின்னு தான் சொல்றாரு.
சரி, நீங்க தானே ஆட்சியில் இருக்கிறது யாரு? அம்பேத்கர் அரசியலே அரசியலமைப்பு சட்டத்துக்கு நான் உட்பட்டு நடப்பேன் என்று பதவியேற்றுக் கொண்ட உள்துறை அமைச்சரும் நரேந்திர மோடியும் அம்பேத்கர் கொள்கைகளை, கோட்பாடுகளை ஆதரித்து செயல்படுகிறார்களா? அம்பேத்கரனுடைய அரசியலமைப்பு சட்டத்தை சிதைக்கிறவர்கள் தான் நடந்து கொள்கிறார்கள். ஆர்டிகல் 370 என்ன ஆச்சு? அந்த மாநில அரசுனுடைய ஒப்புதலோடு 370 நீக்கினாங்களா? அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது கிடையாது. குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வந்தாங்களா? குடியுரிமை திருத்த சட்டம் அம்பேத்கருக்கு ஆதரவானதா? குடியுரிமை திருத்த சட்டம் அரசியல் சட்டத்துக்கு எதிரானது இல்லையா? இது சர்வாதிகார போக்கு இல்லையா? இது அம்பேத்கர் செய்யறது நல்லதா? அது டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்தாங்கல்ல, முன்னறிவிப்பு இல்லாம Reserve Bank of India RBI தலைவரை கூப்பிட்டு பேசாம மாநிலங்களவையிலும் மக்களவையிலும் விவாதிச்சு முடிவெடுத்து அந்த முடிவை அறிவிக்கிறது தானே ஒரு ஜனநாயக அரசா இருக்கும். அதான் அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டதா இருக்கட்டும். சர்வாதிகாரமா அறிவிச்சாரா இல்லையா மோடி? அது அம்பேத்கருக்கு ஆதரவானதா? இன்றைக்கு இருக்கக்கூடிய
இப்போ இல்ல, நீங்க ஒரு சில விஷயங்கள்லாம் விவரிச்சு சொன்னீங்க. சில சட்டங்களை பாஜக அரசு இயற்றிய சில சட்டங்களை வந்து நீங்க கேள்விக்குள்ளாக்குனீங்க. இதெல்லாம் அம்பேத்கரனுடைய செயல் திட்டமா, முழுக்க முழுக்க அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானதுன்னு சொல்லி சிஏஏவை மேற்கோள் காட்டினீர்கள். ஆர்டிகிள் 370 நீங்கள் மேற்கோள் காட்டினீர்கள். ஆர்டிகிள் 370 அபாலிஷ் செய்த பிறகு நடந்த நாடாளுமன்ற கூட்டத் தொடரிலே, குறிப்பாக ராஜ்யசபாவிலே உங்களுடைய கூட்டணி கட்சி தலைவரான திரு வைகோ அவர்கள் ராஜ்யசபாவிலே ஒரு கருத்தை பதிவு செய்கிறார். அந்த கருத்தை நான் உங்கள் மத்தியில் இப்போது வைப்பதற்கு நான் விரும்புகிறேன். என்ன சொல்றார் அப்படின்னா, ஆர்டிகல் 370 தற்போது நீக்கி இருக்கிறது பாரதிய ஜனதா அரசு, ஜனநாயக படுகொலை செய்திருக்கிறது. ஆனால் இந்த ஆர்டிகல் 370 குத்துயிரும் கொலையுருமாய் ஆக்கியதே காங்கிரஸ் கட்சி தான் என்று சொல்லி அந்த சபையிலே திரு மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் பதிவு செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் நீங்கள் சிஏஏவை குறிப்பிட்டீர்கள். இதே சிஏஏவுடைய டிராஃப்டை 2010 அப்போதைய முதல்வராக இருந்தபோது கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஆதரித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் சிஏவால் இந்திய முஸ்லிம்களுக்கு பாதிப்பு இல்லை என்ற கருத்து எல்லோருக்கும் ஒப்புக்கொண்ட விஷயம். சிஏவால் எந்த இஸ்லாமியருக்கும் பாதிப்பல்ல. என்ஆர்சி என்பிஆர் போன்ற சட்டங்களால் தான் இஸ்லாமியர்கள், இங்கு உள்ள இஸ்லாமியர்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடும் அப்படின்ற கருத்தை தான் எதிர்க்கட்சிகள் தொடர்ச்சியாக முன்வைக்கிறார்கள். அந்த என்பிஆரை கூட கொண்டு வந்தது காங்கிரஸ் கட்சி தானே தவிர பிஜேபி அல்ல. ஏனெனில் இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, அம்பேத்கருக்கு முரணான எதிரான படுகொலை செய்யக்கூடிய, ஜனநாயகத்தை படுகொலை செய்யக்கூடிய சட்டங்கள், இதுக்கெல்லாம் முன்மாதிரியாக இருந்தது காங்கிரஸ் தானே. அப்ப காங்கிரஸ் அல்ல, நீங்க அவரோட கூட்டணியில் இருக்கிறீர்கள் அல்லவா?
இல்ல, இப்போ காங்கிரஸ் வந்து தவறு செஞ்சிருச்சு, காங்கிரஸ் அம்பேத்கருக்கு எதிராக இருந்துச்சு அப்படின்லாம் சொல்றீங்களே நீங்க. இப்ப பிஜேபி சொல்றாங்கல்ல, சரி, காங்கிரசுக்கும் அம்பேத்கருக்கும் முரண் இருந்தது, காந்திக்கும் அம்பேத்கருக்கும் முரண் இருந்தது. என்ன முரண் இருந்தது? அதாவது இரட்டை வாக்குரிமையில காங்கிரஸோடு அம்பேத்கர் முரண்பட்டார். இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிற நரேந்திர மோடி அமித்ஷாவும் அந்த காந்தி சொன்னதை காந்தி அம்பேத்கருக்கு எதிராக செய்து விட்டார். இன்றைக்கு அம்பேத்கர் சொல்வதை நாங்கள் கேட்கிறோம், இரட்டை வாக்குரிமை நாங்கள் கொடுக்கிறோம்னு அமித்ஷா மோடி சொல்லுவாங்களா? அமித்ஷா மோடி சொல்லுவாங்களா? அம்பேத்கருக்கு ஆதரவா சொல்லுவாங்களா? சொல்ல வாய்ப்பு இருக்கா? இன்றைக்கு இருக்கிற 10.5% இருக்குல்ல, இந்த சமூக நீதி அடிப்படையில EWS economical weaker section இருக்குல்ல, அதாவது சமூக நீதிக்கு எதிரான ஒரு சட்டம் அது.
10%
சமூக நீதியை சீர்குலைக்கிற அரசியலமைப்பு சட்டத்தை சீர்குலைக்கிற ஒன்று. அந்த 10% இடஒதுக்கீட முற்பட்ட சாதியினர் கொடுக்கணும்னு சொல்லி யாருன்னா வீதிக்கு வந்தாங்களா? யாருன்னா போராட்டம் நடத்தினாங்களா? யாருன்னா கோரிக்கை வச்சாங்களா? ஆனால் இங்க இருக்கக்கூடிய சட்டத்துக்கு எதிராக பண்ற இவங்க செய்யறாங்கல்ல. இப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய இடஒதுக்கீட்டுல இருக்கக்கூடிய இடஒதுக்கீட்டை இவங்க மேலும் பெருக்கி கொடுத்திருக்காங்களா, அதிகமாக்கி கொடுத்திருக்காங்களா? இல்ல அப்படி முன்வர விரும்புறாங்களா? ஏற்கனவே இருக்கிற மக்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்து அவங்களுக்கு எந்தெந்த சாதியில எவ்வளவு விகிதாச்சார அடிப்படையில இடஒதுக்கீட்டை பெருக்கணும் அப்படின்னு பிஜேபி முன் வருமா? மோடி அறிவிப்பாரா? அமித்ஷா உடன்படுவாரா? அப்போ எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன் என்றத அந்த முற்பட்ட சாதியினருக்கு 10% இடஒதுக்கீட்டை அவங்க சர்வாதிகார அடிப்படையில கொடுத்தது அம்பேத்கருக்கு எதிரானது இல்லையா?
3 நீதிபதிகள் வந்து ஒப்புக்கொண்டு முறையாக தானே பாஸ் ஆயிருக்கு.
அதாவது 3 நீதிபதிகளை நிர்பந்தப்படுத்தி ஒத்துக்க வைக்கிற ஒன்றுதானே அவங்க செய்யறாங்க, மிரட்டி தானே அவங்க செய்யறாங்க, அடிபணி வச்சுதானே செய்யறாங்க.
ம் ம். இல்ல, நீதிமன்றத்தையே நீங்கள் கேள்விக்குறியாக போல வல்லவா இருக்கு.
என்ன இப்ப நம்ம நடக்கிற நீதிமன்றங்கள்ல நீதித்துறையில என்ன நடந்தது?
ம் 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 ம்
இப்போ பாபர் மசூதி இடிச்சாங்கல்ல, பாபர் மசூதி எப்படி இடிக்கப்பட்டது?
ம்.
பாபர் மசூதி இடிச்சாங்கல்ல.
கரசேவர்களால் இடிக்கப்பட்டது.
இப்போ ஒண்ணு இல்ல, இப்போ உத்தரப்பிரதேசத்துல அந்த சமல் ஜம்பல் அப்படின்னு சொல்லி ஒரு இடம் இருக்குல்ல, அந்த இடத்துல இப்ப அந்த விஷயம் தேவையா?
சம்பல் மாவட்டம். ம் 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 ம்.
மக்கள் இது தேவையான ஒன்று. அது நாட்டுல எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு.
இல்ல, அதற்கு தான் இப்ப புதிதாக பதவியேற்றிருக்கக்கூடிய உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி தெளிவான ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். இடைக்கால உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்.
எவ்வளவு பெரிய விஷயம், எத்தனை பேர் செத்து இருக்கிறாங்க.
1990. ம் ம்
இப்ப இது தேவையாது? ஒரு உயிரை கொல்றது உங்களுடைய வேலையாது? அதுக்குதான் நீங்க ஆட்சிக்கு வந்திருக்கீங்களா?
ம் ம்
இதான் அம்பேத்கர் சொல்லி கொடுத்ததா?
ம் ம்.
இதான்
இல்ல இல்ல சார், பாபர் மசூதி இடிப்ப சொல்றீங்க நீங்க. அப்போது கூட காங்கிரசினுடைய ஆட்சி தானே மத்தியில இருந்தது. அப்ப அது காக்க தவறி விட்டது தானே அவன் எடுத்துக்கணும்.
நீதி அதாவது
இன்னும் சொல்ல போனா 91 அந்த 2 டிசம்பர் 6 புரட்சியாளர் அம்பேத்கரனுடைய அந்த பிறந்த தினத்திலே அந்த ஜனநாயக படுகொலை நடந்தது. அதற்கு மறுநாளே இது இந்து பத்திரிகையினுடைய நாளிதழ்ல தலையங்கமாவே வந்துச்சு, மீண்டும் இஸ்லாமியர்களுக்கு அந்த இடத்திலேயே மசூதி கட்டித்தரப்படும்னு அப்போதைய நரசிம்மராவ் அவர்கள் உத்தரவாதம் கொடுத்திருந்தார்.
இது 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 இதுவெல்லாம்
ஆனால் இதெல்லாம் வந்து மீறி செயல்பட்ட காங்கிரஸ், இன்னும் சொல்ல போனா இனாகிரேஷன், அந்த ஒரு துவக்க விழா, அந்த அடிக்கல் நாட்டு விழாக்கு கூட காங்கிரசினுடைய பிரியங்கா காந்தி அவர்கள் பங்கேற்றார் என்பதும் குறிப்பிடத்தக்க விஷயம்.
இது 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 இதுவெல்லாம் இது வேணா பேசுறதுக்கு அவங்க வந்து அவங்க வைக்கிற கேள்விக்கு வேணா நல்லா இருக்கலாம்.
ம்
ஆனா அம்பேத்கருக்கு ஆதரவா செய்யறதுக்கு நீங்க என்ன முன்வரீங்க?
ம் ம்.
உங்களுடைய செயல் திட்டம் என்ன? நீங்க வந்து இவங்க காங்கிரஸ் முரண்படுவாங்க, காங்கிரஸ் வேண்டாம், காங்கிரஸ் தவறு பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க.
சார். ம் ம் ம்
ஆனா சர்தார் வல்லபாய் பட்டேலை தூக்கி பிடிப்பாங்க, காங்கிரஸ் எதிர்ப்பாங்க.
ம்.
சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு வான்உயர சிலை கட்டுவாங்க. சர்தார் வல்லபாய் பட்டேல் யாரு? காங்கிரஸ்காரர் தானே. ஏன் அவருக்கு நீங்க சிலை கட்டுறீங்க? அம்பேத்கரை விட அறிவாளியா? அம்பேத்கரை விட சிறந்த தலைவர் அவரு? அம்பேத்கர் அரசியலமைப்பு சட்டத்தை எழுதினது யாரு? அம்பேத்கர் தான் எழுதினாரு. அப்போ காங்கிரஸ்ல இருந்த சர்தார் வல்லபாய் பட்டேல தூக்கி பிடிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அங்க தெரியுதா என்னன்ட்டு? இப்ப இந்துத்துவம் என்ன வேலை செய்யுது? இப்போ அம்பேத்கர் அவர்கள் பெண்களுக்கு சொத்துரிமை கேட்டார்ல, அது மறுமணம், விதவை மறுமணம் கேட்டார்ல. அப்ப அதையெல்லாம் சட்டத்தை கொண்டு வரணும்னு சொல்லி நாடாளுமன்றத்துல அங்க பேசுகிற பொழுது அந்த பண்டிதர் ஜவஹர்லால் நேருவை அந்த சட்டத்தை நிறைவேற தடுத்தது யாரு? RSS கும்பல் தானே. அப்ப RSS கும்பல் நிர்பந்தத்துக்காக வேண்டிதான் இப்ப அம்பேத்கர் சொன்னதை நேரு கேட்க முடியாம போச்சு. இப்ப இதுக்கு யார் காரணம்? நேரு காரணமா? RSS சித்தாந்தம் காரணமா? RSS அழுத்தம் காரணமா? நேரு காரணம் இல்ல. அப்ப அம்பேத்கருக்கும் நேருக்கும் முரணா உருவாக்குனது எது? அந்த RSS கும்பல் தான், சனாதன கும்பல் தான் சேர்ந்தது.
இப்ப சட்ட அமைச்சர் பதவி ராஜினாமா பண்ணார்ல, இப்ப சட்ட அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்றதுக்கு யார் காரணம்? அனைத்து பெண்களுக்கும் சொத்துரிமை வேண்டும், அனைத்து பெண்களும் விதவை மறுமணம் வேண்டும் கேட்டது யார்? அம்பேத்கர் கேட்டாரு.
இப்போ இருக்கக்கூடிய வகுப்புவாத சக்திகள் அன்றைய காங்கிரஸிலே ஐக்கியமாக இருந்தார்கள்.
இருந்தாங்க, உண்மைதான், அது இல்ல மறுக்க முடியாது. அது அன்னைக்கு எதிர்த்தாங்க எதிர்த்தாங்கன்னு சொல்றீங்களா, இன்னைக்கு நீங்க தானே ஆட்சி. அன்னைக்கு காங்கிரஸ் எதிர்த்தாங்கன்னு சொல்றீங்க, சரி ஒப்புக்கொள்வோம். இன்னைக்கு நீங்க தானே ஆட்சியில இருக்கிறீங்க. இன்னைக்கு நீங்க அம்பேத்கருக்கு என்ன செய்ய போறீங்க? காங்கிரஸ் செய்யாததை, காங்கிரஸ் செய்ய மறுத்ததை நாங்கள் செய்கிறோம். முன்னோர தயாரா? பேச தயாரா நீங்க? அனிகிலேஷன் ஆஃப் காஸ்ட் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, சாதி ஒழிப்பு நூல் இருக்குல்ல, அந்த சாதி ஒழிப்பு நூலை மோடி வெளியிட அமித்ஷா பெற்றுக்கொள்வாரா? அதை படி அதை கொண்டு வர்றாரா? வாய்ப்பு இருக்கா? அம்பேத்கர் எழுதின நூல் அனிகிலேஷன் ஆஃப் காஸ்ட் இருக்குல்ல, அந்த நூல் இருக்குல்ல, அந்த நூலை விட தயாரா? காங்கிரஸ் எதிர்த்துச்சு, சரி, நீங்க ஆதரிக்கிறீங்களா? நீங்க அம்பேத்கரை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அம்பேத்கரை நீங்க என்னவா நினைக்கிறீங்க? அம்பேத்கருடைய அரசியலமைப்பு சட்டத்தை முற்றிலுமா ஒழிக்கணும். நீங்க என்ன செஞ்சீங்க அண்மையில காசில அரசியலமைப்பு சட்டம் நடைமுறையில இருக்கும்போது எதிராக ஒரு சட்டத்தை கொண்டு வர முயற்சித்தீங்களா? இது யாருக்கு எதிரானது? அம்பேத்கருக்கு எதிரானது இல்லையா? சமூக நீதிக்கு எதிரானது இல்லையா? சமத்துவத்துக்கு எதிரானது இல்லையா? சுதந்திரத்துக்கு எதிரானது இல்லையா? இங்க இருக்கக்கூடிய பெடரல் செக்ஷன் சொல்லக்கூடிய மதச்சார்பின்மைக்கு எதிரானது இல்லையா? அது எந்த அடிப்படையில நீங்க வந்து இன்னொரு சட்டத்தை உருவாக்குறீங்க? யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தது உங்களுக்கு? அப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க? அம்பேத்கருடைய அரசியலமைப்பு சட்டத்தை முற்றிலுமா ஒழிக்கணும், சனாதன இந்தியாவை கட்டமைக்கணும், மனு தர்மத்தை கோல வச்சணும், இதானே உங்களுடைய நோக்கம். நீங்க எப்படி அம்பேத்கருக்கு ஆதரவாக இருக்க முடியும்?
இப்போ பேசும்போது இன்னொரு விஷயமா குறிப்பிட்டிருந்தீங்க, இடஒதுக்கீடு உச்ச வரம்பை உயர்த்துவது சம்பந்தமாக பாரதிய ஜனதாவுடைய கருத்து என்ன அப்படின்ற விஷயம் கேட்டிருந்தீங்க. ஆனால் கடந்த காலத்தில் காங்கிரஸ் கட்சியும் கூட மண்டல் கமிஷனுக்கு எதிராக இதே ராஜீவ்காந்தி அவர்கள் நாடாளுமன்றத்திலே பல மணி நேரங்கள் வந்து அதற்கு எதிராக பேசியதையும் நம்ம பார்க்கிறோம் இல்லையா?
சரி, மண்டல் கமிஷன் அடிப்படையில இடஒதுக்கீடு கொண்டு வந்தாங்கல்ல, மண்டல் கமிஷன் அடிப்படையில இடஒதுக்கீடு கொண்டு வந்த VP Singh அவர்களுடைய அந்த அந்த மசோதாவை நிறைவேற்றிய பிறகு அன்றைக்கு உறுதுணையாக இருந்தது புரட்சியாளர் அம்பேத்கரின் மாணவனாக இருந்த ராம்விலாஸ் பாஸ்வான் உடன் இருந்தார். ஆனால் அந்த இடஒதுக்கீட்டை எதிர்த்து வீதிக்கே வர தெரியாத, போராட்டம்னா என்னன்னு தெரியாத அந்த இளைஞர்களை ஒன்று திரட்டி காஷ்மீரிலிருந்து இங்க கன்னியாகுமரி வரைக்கும் ரத யாத்திரைங்கிற பேர்ல ரத்த யாத்திரை நடத்தது யாரு? அன்றைக்கு இந்த மசோதா வந்த பிறகு அந்த ஆட்சியை கவுத்தது யாரு? பிஜேபி தானே கவுத்தது. அப்புறம் எப்படி நீங்க வந்து அம்பேத்கருக்கு ஆதரவாளர் சொல்லினீங்க? அப்போ VP Singh வந்து அம்பேத்கர் கொண்ட
அதான் சார்,
கோட்பாட்டை நிலைநிறுத்துறதுக்கு, அந்த கொள்கை வழி நடப்பதற்கு சமூக நீதி அடிப்படையில அந்த இடஒதுக்கீட்டை கொடுக்கிற போது அந்த ஆட்சியை கவிழ்த்தது யார்? நீங்க சொல்லுங்க, அந்த ஆட்சியை கவிழ்த்தது யார்?
பிஜேபி தான்.
பிஜேபி தானே. அப்புறம் எப்படி நீங்க அம்பேத்கருக்கு ஆதரவாளர் சொல்ல முடியும்?
இல்ல சார், அதே தவறே தான் காங்கிரசும் கடந்த காலத்தில் செய்தது.
நீங்க காங்கிரஸ் செய்தது தவறு, தவறுதான்.
அது நீங்க மறுக்க இயலாது.
நீங்க என்ன செய்ய வரீங்க? உங்க ஸ்டாண்ட் என்ன?
நீங்க என்னவா சிந்திக்கிறீங்க? நீங்க அம்பேத்கருடைய பார்வையில நீங்க என்னவா செயல்பட விரும்புறீங்க? அம்பேத்கர் இங்க இருக்கிற ஏற்கனவே இருந்த சாதியால் மதத்தால் இங்க பிளவு விட்டு கிடந்த மக்களை அனைத்து சமூக மக்களும் சாதியின்றி மதமின்றி ஒட்டுமொத்தமாக இந்த மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதற்காக அரசு வகுத்தெழுத்தி தந்த புரட்சியாளர் அம்பேத்கர் வகுத்தெழுத்தி தந்த அரசியலமைப்பு சட்டத்தை நீங்கள் சிதைக்க நினைப்பது நீங்க இந்த நாட்டுக்கு தேவையானவர்களா? அரசியலமைப்பு சட்டத்தை ஒட்டுமொத்தமாக சிதைத்தால் இந்த நாடு என்ன ஆகும்? அரசியலமைப்பு சட்டம் இந்த இருக்கக்கூடாது என்று அவங்க விரும்புவது என்ன காரணம்? 3% என்று சொல்லக்கூடிய அந்த கும்பல் அவர்கள் இந்த இந்தியாவில் கோலோச்ச வேண்டும், பல்வேறு சாதிகளாக பிரிக்க வேண்டும், சிறுபான்மை வெறுப்பை விதைக்க வேண்டும்.
இப்போ உதாரணமா இப்போ நீங்க சொல்றீங்க 3% பிராமணர்களுக்காகத்தான் இந்த பிஜேபியினோட அரசு இயங்கி கொண்டிருக்கிறது, சனாதனத்தை இந்த நாட்டிலே அமல்படுத்துவதற்காகத்தான் துடிக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்க தொடர்ச்சியா இந்த குற்றச்சாட்டுகளை தான் முன் வச்சுட்டே வரீங்க. ஆனால் பிரதமர் அவர்களே சொல்றாரு, இதுவரை இல்லாத அளவுக்கு என்னுடைய அமைச்சரவையில தான் வந்து சமூக நீதி அடிப்படையில் பலதரப்பட்ட சமூகங்களுக்கும் வந்து வழங்கப்பட்டிருக்கு, ஓபிசிங்களுக்கு இங்க வழங்கப்பட்டிருக்கு, பட்டியலினத்தவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி.
என்ன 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 ஓபிசிகளுக்கு நான் கேட்கிறவங்கள, அதாவது பிற்படுத்தப்பட்டவர்கள் மோடி சொல்றாருல, பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு மருத்துவ படிப்புல இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு சொல்லி நீதிமன்றம் போனது விடுதலை சிறுத்தைகள். இன்னும் அந்த கூட்டணியில இருக்கிற பல கட்சிகள் நீதிமன்றம் போச்சுல, அதற்கு கையெழுத்திட்டு அதை நிறைவேற்றுவதற்கு துப்பு இல்லாத மோடி பட்டியல் சமூகத்தை சார்ந்த திரௌபதி முர்முவை குடியரசுத் தலைவராக்குனாங்களா? குடியரசுத் தலைவர் ஆக்குனாங்களா? அந்த குடியரசுத் தலைவரை சட்டத்திற்கு புறம்பா, சமூக நீதிக்கு புறம்பா, யாரும் எந்த கோரிக்கையும் வைக்காமல் அந்த 10% இடஒதுக்கீட்டுக்கு உடனடியாக கையொப்பம் போட வைத்த இதுதான் சனாதனம், அடிபணிய வைப்பது. உண்மையிலேயே புரட்சியாளர் அம்பேத்கர் கொள்கை வழியில் சிந்தித்திருந்தால், திரௌபதி முர்மு அவர்கள் அதிகாரத்தை சரியாக பயன்படுத்தியிருந்தால் இது சட்டத்துக்கு புறம்பானது, சமூக நீதிக்கு எதிரானது, கையெழுத்திட மாட்டேன் என்று சொல்லியிருப்பாரா இல்லையா? திரௌபதி முர்மு யார்? ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர், அதிகாரமிக்க பதவியில் இருக்கக்கூடியவர். ஆனால் கையெழுத்து போட்டார். நரேந்திர மோடி இந்த சட்டத்தை நிறைவேற்ற முன் வந்தாரா? வரல. அப்புறம் எப்படி நீங்க வந்து இது சமூக நீதிக்கு ஆதரவா சொல்ல முடியும்? நீங்க
இப்போ இடபிள்யூஎஸை கூட நீங்க குறிப்பிடுறீங்க, இது வந்து இதர பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கும் எஸ்சி எஸ்டிகளுக்கும் வந்து இழைக்கப்படக்கூடிய அநீதி, பொருளாதாரத்தை அளவுகோல் வைப்பது என்பது அம்பேத்கரனுடைய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது அப்படின்ற விஷயத்த சொல்லிடுவீங்க. ஆனால் இங்க Tamil Nadu டில் இருக்கக்கூடிய திமுக விசிகாவை தவிர்த்து,
சோசியலி எஜுகேஷனல் பேக்வர்ட் கிளாஸ்
ஆமா சார், விசிகா திமுகவை தவிர்த்து உங்களோட கூட்டணி கட்சிகள் தலைவரான அவ்வளோ பேரும் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் தோழர்கள் உட்பட அந்த மசோதாவுக்கு ஆதரவு தெரிவித்தவர்கள் தானே.
ஆதரவு தெரிவிச்சா தவறு தாங்க. அது ஆதரவு தெரிவிச்சா தவறுதான்
நம்ம வந்து கம்யூனிஸ்டுகளையோ காங்கிரஸையோ நம்ம வந்து கடுமையா ஏதாவது நம்ம சாடி இருக்கோமா?
இல்ல. நீ அதாவது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக, சமூக நீதிக்கு எதிராக யார் செய்தால் தவறுதான். கூட்டணி கட்சி ஆதரவு தெரிஞ்சா எப்படி ஆதரிக்க முடியுமா? தவறுனா தவறு தானே அது.
சோ அப்ப அந்த ஜனநாயக படுகொலைக்கு அவர்கள் துணை போயிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி நீங்க வெட்ட வெளிச்சமா சொல்றீங்க.
அதாவது சமூக நீதிக்கு எதிரா, அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரா யாருக்கு இருந்தாலும் தவறுதான்.
ம்.
அதை ஒண்ணும் அதுக்கெல்லாம் வக்காலத்து வாங்க முடியாது, தவறுதான் அது. அதை எங்க தலைவர் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டாரா? மக்கள் விரோத போக்க சமூக நீதிக்கு எதிரா, அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரா எது நடந்தாலும் எங்க தலைவர் ஆதரிக்க மாட்டாரா? அது விடுதலை சிறுத்தை கொள்கையே கிடையாது. மக்கள் நலன் தான். அம்பேத்கர் சட்டம் என்ன சொல்லுதோ அதன்படி நடக்கணும். அம்பேத்கர் சட்டம் தாங்க அனைவருக்குமானது. நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், இது அடங்கியதான் அரசியலமைப்பு சட்டம். ஆமா, இதுக்கு ஆபத்து வரும்போது எப்படி எங்க தலைவர் பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பாரு? எங்க தலைவர் உண்மையிலேயே புரட்சியாளர் அம்பேத்கரின் மாணவருங்க. அவர் மாதிரிலாம் இந்தியாவோட அரசியல் செய்யறதுக்கு வந்து இன்னைக்கு ஆள் இருக்காங்களா ஒரு கேள்விக்குறிதான்.
ஓகே சார், அதே போல இந்த விவகாரத்துல கூட்டணி கட்சி தலைவர்கள் கூட, திரு டாக்டர் ஐயா அவர்கள் கூட இதற்கு வந்து கண்டனம் தெரிவித்திருந்தார். அப்போ அம்பேத்கர் அவர்களை, புரட்சியாளர் அவர்களை இழிவு செய்யும் நோக்கத்தில் பேசியிருந்தால் கண்டனத்துக்குரியது என்று அவர் கூட வெளிப்படுத்தியிருக்கிறார். அண்ணன் சீமான் அவர்கள் கூட ஒரு கடுமையான வார்த்தைகளை குறிப்பிட்டு கண்டனம் தெரிவித்திருக்கிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இது சம்பந்தமாக எந்த ஒரு அறிக்கையும் நமக்கு விட்ட மாதிரி நமக்கு தெரியல. மாறாக ஜெயக்குமார் அவர்கள் இதை கண்டித்திருந்தார்.
இல்ல இதுல இதுல இல்ல இதுல நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன் நானு.
என்னோட நிலைப்பாடு ஜெயக்குமார் நிலைப்பாடு தான் அப்படின்னு சொல்லி எடப்பாடி
இதுல வந்து நீங்க அம்பேத்கர் அவர்களை பற்றி பேசியதற்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ராமதாஸ் அவர்கள் அவருடைய வீட்டிலே செலவு வச்சிருக்கிறார். அவரு நான் கொள்கை வழி ஆசான் என்று சொல்லி புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், காரல் மார்க்ஸ் இவர்கள் சிலையை வைத்திருக்கிறார். அந்த சிலையை கூட எங்களுடைய மகத்தான மக்கள் தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழரை திறக்க வைத்தார். சரிங்களா? ஆனா விடுதலை சிறுத்தைகள் மட்டும்தான் Tamil Nadu முழுமைக்கு இன்னைக்கு கொந்தளிச்சு போராடிக்கிட்டு இருக்கோம், கூட்டணி கட்சிகள் போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தன்னுடைய வீட்டில் சிலை வைத்திருக்கிற அம்பேத்கர் சிலையை வைத்திருக்கிற ராமதாஸ் அவர்கள் அவர் கட்சி தொண்டர்களுக்கு என்ன சொல்கிறார்? போராட்டம் நடத்திருக்கிறாரா? ரயில் மறியல் செஞ்சிருக்கிறாரா? சாலை மறியல் செஞ்சிருக்கிறாரா? அப்படின்னா என்ன, அறிக்கை மட்டும் விட்டா போருமா? சீமான் வந்து அறிக்கை விடுறாரு, போராட்டம் நடத்திருக்கிறாரா? அம்பேத்கரை அவமதித்த அமித்ஷாவே வெளியேறு, பதவி விலகு, கண்டிக்கிறோம், போராட்டம் நடத்திருக்காங்களா?
கடுமையான வார்த்தைகளை கண்டனம் தெரிவித்திருக்கிறார்.
கண்டனம் எல்லாரும் தெரிவிக்கலாம், கண்டனம் எல்லாரும் தெரிவிக்கலாம்.
இல்ல அவர் போற இடத்துல எல்லாம் வந்து இல்ல சார், இல்ல அவரு போற இடத்துல எல்லாம் எங்கெங்கெல்லாம் உரையாற்றுறாரோ வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்துல அம்பேத்கரனுடைய கூற்றுக்களை வந்து தங்களுடைய இளைஞர்களுக்கு வந்து அவர் பறைசாற்றுறாரு இல்லையா?
இதுல அதெல்லாம் வந்து அவரை வந்து அம்பேத்கரனுடைய கருத்துக்களை பேசுவோம், அம்பேத்கரை தலைவராக ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்லுவாரு அவரு. அம்பேத்கர் வந்து அவரு அதாவது இது வந்து ஈங்கியல் கோட்பாட்டுக்கு ஒரு முரணான ஒண்ணு.
என்னோட தலைவர் என்பது ரத்தவனா இருக்கணும்ன்றாரு, அதுல என்ன உங்களுக்கு சிக்கல் இருக்கு?
அதாவது காரல் மார்க்ஸ் யாரு? நம்ம நாட்டு இந்திய நாட்டுக்காரா, தமிழ்நாட்டுக்காரா? அவர் பேசுற பொது உடைமை சித்தாந்தத்தை நம்ம பேசுறோங்க.
காரல் மார்க்ஸ் வந்து பேசுறோம் அப்படின்னா வந்து அம்பேத்கர் வந்து ரொட்டி சாப்பிடுறாரு, நாம வந்து இட்லி சாப்பிடுறோம், நம்ம சோறு சாப்பிடுறோம். அதனால வந்து அவர் வந்து மராட்டிய மாநிலத்தை சேர்ந்தவர், அவர் மராட்டியம் பேசுறாரு, நான் தமிழ் பேசுறேன் அப்படின்னு சொல்லுவாரு அவரு. அப்படின்னு என்ன சொல்ல வர்றாரு இவரு? இப்ப அம்பேத்கர் தலைவர் ஆத்துக்கு முன்னா வேற யார் தலைவர் ஏத்துக்க போற நீ? எங்க அம்பேத்கர் பேசுற தத்துவத்தை தாண்டி இங்க என்னங்க இருக்கு? அம்பேத்கர் பேசுற தத்துவத்தை தாண்டி வேற என்ன இருக்கு இங்க? காரல் மார்க்ஸ் பேசின பொது உடைமையும் அம்பேத்கர் பேசின இந்த சாதி ஒழிப்பும் அது பொது உடைமை இல்லையா? என்ன இவர் என்ன சொல்ல வர்றாரு?
இல்ல, அவர் ஒரு யார்ட்ஸ்டிக்கை வைக்கிறாரு. பெரியாராக இருக்கட்டும், அம்பேத்கராக இருக்கட்டும், நீங்க சொல்லக்கூடிய காரல் மார்க்ஸ் அவர்களாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் ஒரு சீர்திருத்தவாதியாக நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்கிறோம்.
அதெல்லாம் அது
இவர்களுக்கு முன்னதாகவே எங்களுடைய தமிழ் மண்ணிலேயே எங்களுடைய முன்னோர்கள் பேசியிருக்கிறார்கள். அயோத்திதாசர் பண்டிதர் பேசியிருக்கிறாரு, இரட்டைமலை சீனிவாசன் அவர்களை பேசியிருக்கிறாரு. ஆனால் நீங்கள் வந்து திட்டமிட்டு இவர்கள்தான், இவர்களை நம்ம தலைவர்களாக கொண்டாக மட்டும்தான் வந்து நம்ம வந்து ஒரு ஜனநாயகவாதியாக நீங்கள் காட்டுறது என்பதே வந்து மடைமாற்றம் செய்கிறீர்கள்.
இல்ல
எங்களுடைய முன்னோர்களை வந்து நீங்கள் திட்டமிட்டு புறக்கணிக்கிறீர்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்.
இல்ல இல்ல முதல்ல வந்து தமிழ் தேசியத்தினுடைய அடிப்படையே என்னன்னா சாதி ஒழிப்பு தான் தமிழ் தேசியம். இப்ப சாதி ஒழிப்புக்கு அடிப்படை தேவையே அம்பேத்கர் தான், பெரியார் தான். அவங்கள தவிர்த்துட்டு இங்க சாதி ஒழிப்பு பேச முடியாது. சாதி ஒழிப்பு பேசாம தமிழ் தேசியம் பேச முடியாது. சரியா? இதெல்லாம் வந்து சாதி ஒழிப்பு இல்லாம தமிழ் தேசியம் போலி தமிழ் தேசியம் அப்படிலாம் வந்து நம்ம வந்து அதெல்லாம் யார் தமிழர்கள்?
அவர் தமிழர்களா ஒன்றிணைவதானே சொல்றாரு.
யார் தமிழர்கள்? யார் யார் தமிழர்கள்? நாயக்கன் கோட்டாயில வந்து எத்தனை சேரி எரிச்சாங்க, அவங்கெல்லாம் யாரு? தமிழர்கள் தானே? பச்சை தமிழர்கள் தானே? அதனால சாதி வெறியனும் மத வெறியனும் வச்சுட்டு தமிழர்ன்றதுனால நாட்டை ஆள விட்டுற முடியுமா? தமிழர்கள் தாங்க. அவன் வந்து தமிழன் தானங்க அவன். அங்க செத்தவன் யாரு? தமிழன் தானே?
இல்ல சார், அண்ணன் சீமானவரோட வருகைக்கு பிறகுதான் இப்ப தேவர் குரு பூஜையில கூட பள்ளர் சமூகத்தினுடைய இளைஞர்களை வந்து அணி திரண்டு வச்சு அவர் வந்து மரியாதை செலுத்துவதா இருக்கட்டும், அண்ணன் சீமானோட வருகைக்கு பிறகுதான் இந்த மாதிரி ஒரு மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்னு சொல்லி அண்ணன் கூட பல முறை சொல்றாரு.
இல்ல, நம்ம இது வந்து சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்கிற கொள்கை முழக்கத்தை, சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை, பாட்டாளி வர்க்க விடுதலை, மகளிர் விடுதலை, ஏகாதிபத்திய எதிர்ப்பு, இதை வச்சுதான் வந்து விடுதலை சிறுத்தை இயங்குது.
ம் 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 ம்
இந்த கொள்கைக்கு உட்பட்டதான் எல்லாமே அரசியல்.
ம் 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 ம்
அது அம்பேத்கர் சொல்லி கொடுத்த அரசியல் தான். அதனால வந்து பள்ளர்களையோ பறையர்களையோ அருந்ததியர்களையோ இல்ல மலைவாழ் மக்களையோ பழங்குடி மக்களையோ இல்ல பிற்படுத்தப்பட்ட மக்களையோ அனைவருக்குமான அரசியலை பேசுறதுதான் விடுதலை சிறுத்தைகள் அரசியல்.
ம் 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 அவரும் இந்த ஒட்டுமொத்த மாநிலத்தினுடைய நலனுக்கு தானே சார் பேசுறாரு.
இதுல ஒண்ணும் புதுசா வந்து பேச வேண்டிய அவசியம் இல்லை. இல்ல, அது வேண்டாம். நம்ம முக்கியமான பெரும் தலைவர்களுடைய ஒரு வருத்தத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
ம் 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 ம்.
இது நம்மளுடைய விவாதம் வேற திசைக்கு போயிட்டு இருக்கு.